உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். வெயில் காலம் வந்துடுச்சு இல்லைங்களா, அதனால நன்னாரி குடிக்கலான்னு வந்திருக்கோம். வாங்க நன்னாரி குடிக்கலாம். இந்த பாருங்க நன்னாரி.
நன்னாரி தானே மூணு.
நானும் இவரும் நன்னாரி குடிக்க போகிறோம். அதை பார்த்து குண்டு கஷ்டப்பட போகுது. ஏன்னா குண்டுக்கு தான் ரொம்ப நன்னாரி பிடிக்கும். அவங்க இன்னைக்கு வரல, நாங்கள் வரைக்கும் இன்னைக்கு நன்னாரி சாப்பிட்றோம்.
கொடுங்க வேணாம் கொடு. என்ன சாந்தி?
நன்னாரி நல்லா இருக்கு நன்னாரி. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.